ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம Vibin cars YouTube சேனலில் இன்றைக்கி சேலுக்கு வந்துருக்கூடிய 3 கார்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஃபஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா maruti ertiga middle வேரியண்ட்டுங்க. ஃபியூல் பார்த்தீங்கன்னா டீசலு. 2012 மாடலு. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 4 ஓனரு. காரோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 1 இயர் உங்களுக்கு லைவில் இருக்கும். டயர்லாம் பார்த்தீங்கன்னா 80% இருக்குங்க. 4 டயரும் ஈவனாக இருக்கும். நல்ல ஃபேன்சி நம்பர் தாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் நல்ல குவாலிட்டியான கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓனர்ஸ் பார்த்தீங்கன்னா 4 ஓனர் இதுக்கு முன்னாடி. ரூஃபில் கேரியர்லாம் கொடுத்துருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கரிங்லாம் போட்டு வண்டி நல்லா அட்டகாசமாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ லோ பட்ஜெட்டில் நல்ல ஒரு 7 சீட்டர் காருங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 18 கிட்ட கொடுக்கும் வண்டி. இந்த வண்டி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் உளுந்தூர்பேட்டையில் பார்க்கணுங்க. காரோட இன்ஜின் ரூம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாகவே இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1.25 லட்சம் ஓடி இருக்குங்க. எல்லாமே ப்ராப்பராக சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆயில் ரிட்டர்ன் ஆகாமல் ஸ்மோக்கிங் கம்ப்ளைண்ட் இல்லாமல் வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா 3 லட்சம் வரைக்கும் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். லோ பட்ஜெட்டில் maruti ertiga தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த வண்டியை வந்து பாருங்கள். நல்ல ஒரு பெட்டரான ப்ரைஸுக்கு நம்ம சப்ஸ்கிரைபருக்கு இந்த வண்டியை எடுத்து கொடுக்கலாம். காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ சீட் கவர் போட்டிருக்காங்க. ஏசி மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே இருக்குது. AC power steering, power window, central lock எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குங்க. கம்பெனி ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க. ஆண்ட்ராய்ட் டச் ஸ்க்ரீன் இருக்குங்க. ஸோ இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு வேலையும் இல்லை, நல்லாவே இருக்குது. ஏசிலாம் நல்லா குட் கண்டிஷனில் இருக்குங்க. நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ஓகே பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக நம்மளோட சேனலில் யூஸ்டு காசோட அப்டேட்டை பார்த்துட்ருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா 4.25 கேட்குறாங்க. வாங்க, ஒரு ஃபைனலாக ஒரு 3.90 அந்த ரேஞ்சுக்கு நம்ம எடுத்து கொடுக்கலாம் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து வண்டியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்ததெல்லாம் நல்லாவே இருக்குங்க. வண்டி எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒரு வேலையும் கிடையாது. ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது ஜென்ரலாக நம்ம யார் வண்டி எடுத்தாலும் சொல்கிறது தான். மற்றபடி சஸ்பென்ஷனு, அண்டர் பார்ட்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். ரன்னிங் கண்டிஷனும் சூப்பராக இருக்குங்க. 120க்கு மேலே நார்மலாக தான் போகுது வண்டி. தேவைப்படுறவங்க நேரில் வந்து வண்டியை பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நிசான்லேருந்து ரெடி கோ ப்ளஸ்ஸுங்க. இது ஒரு 7 சீட்டர் காரு. இதுவும் லோ மெயின்டெனன்ஸ் வெஹிக்கிள் தாங்க. பெட்ரோல் வேரியண்ட்டு. வண்டி பார்த்தீங்கன்னா கிரே கலரில் வண்டி நல்லா அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா டச்சப் ஒர்க் பார்த்துருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ வராது, எல்லாமே மேனுவல் விண்டோ தான். இது பார்த்திங்கன்னா வண்டி பார்ட்டிக்கிட்டே இருக்குங்க. ஒரு எமர்ஜென்சிக்காக அந்த வண்டி விற்கிறாங்க. ஸோ சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக இருக்குது. ஏசி மேட் இருக்குது, ஆனால் நம்ம கட் மேட்டர்லாம் போடலை. ஸோ இவங்க சொல்கிற விலைக்கு இந்த கார் கொஞ்சம் ஒர்த்தபுள் ப்ரைஸில் தான் இருக்கும். டயர் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் அன்கண்டிஷனில் தான் இருக்குது. எடுக்கிறவங்க 2 டயர் போடுற மாதிரி இருக்கும். இன்சூரன்ஸ் லைவில் தான் இருக்குது. பெரம்பலூர் ஆர்டிஓ நம்பருங்க. இப்போ வண்டி பார்த்தீங்கன்னா Kallakurichiயில் சேலுக்கு இருக்குது. ஸோ ஒரு middle class family 7 seater car தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த வண்டியை வந்து பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு ஏசி பவர் ஸ்டேரிங் வரக்கூடிய டைப்பு, பவர் விண்டோ வராதுங்க. கார் பார்த்தீங்கன்னா 1.25 லட்சம் இது வரைக்கும் ஓடி இருக்குது. ஸோ இந்த மாதிரி சிஎன்ஜி எடுத்து போட்டு ஓட்டுற மாதிரினா தாராளமாக அந்த வண்டி எடுத்து போட்டு ஓட்டலாம். நல்லா மைலேஜ் கொடுக்கும் அந்த வண்டி. லோன் பார்த்தீங்கன்னா 1 to 1.5 வரைக்கும் கிடைக்குங்க. 2016 மாடலு, 2 ஓனரு, பியூர் பெட்ரோலுங்க. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. 2 டயர் மட்டும் போடணும். இந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 2,65,000 சொல்கிறாங்க. வாங்க வெரி ஃபைனலாக ஒரு 2.25 லட்சத்துக்கு எடுத்து கொடுக்கலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து வண்டியை பாருங்கள். அடுத்ததான் நம்ம லைனப்பில் நீங்கள் பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் பிராண்ட்லேருந்து i10ங்க, ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஆத்தூரில் சேலுக்கு இருக்குங்க. ஸோ இதுவும் பார்ட்டிக்கிட்ட தான் இருக்குது இந்த வண்டியும். i10 sports 1.2 Kappa engine வரக்கூடிய டைப்பு. ஸோ கோல்ட் மெட்டாலிக் கலரில் வண்டி நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. செகண்ட் ஓனர்கிட்ட தான் இந்த வண்டி இருக்குது. 2012 மாடலு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவில் இருக்குது. டயர்லாம் நல்லா ஒரு 70% கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க friends. AC, power steering, power window, central lock எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. இந்த காரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு வேலையும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா இவங்க சொல்லியிருக்க ரேட்டுக்கு நார்மல் பட்ஜெட்டில் இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ மெயின்டெனன்ஸ் வெஹிக்கிள் தாங்க. சர்வீஸ் காஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். ரியர் வைப்பர் எல்லாமே வந்துடுது. ரிவர்ஸ் லோக்கல் கஸ்டமராக இருந்தால் அந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா 1 to 1.5 வரைக்கும் கிடைக்குங்க, 12 மாடல்ன்றதுனால. ஸோ லோன் ஆப்ஷனும் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 70-80,000 இருந்துச்சுன்னா அந்த வண்டி தாராளமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். காரோட ஸ்டெப்னிலாம் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். டூல் கிட் எல்லாமே ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ரஸ்ட்டு ரீப்ளேஸ்மெண்ட் எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக செக் பண்ணிட்டு தான் உங்களுக்கு எடுத்து போடுறோம். உங்களுக்கு ஏதாவது கார்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கனெக்ட் பண்ணி என்ன வண்டி வேணுமோ நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஃபோட்டோஸ் வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா அனுப்பிவிடுவோம். நம்மளோட சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் வீடியோ அடுத்து அடுத்து போட. வேறு ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நம்ம கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ வாய்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டல்லாக இருக்கும் இன்றைக்கி, கோல்டு. ஸோ அதனால் வாய்ஸ் டல்லாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. காரோட இன்ஜின் ரூம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கப்பா இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைலேஜும் பார்த்தா நல்லா கொடுக்கும், மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். பிக்கப்லாம் பார்த்தா நல்லாவே இருக்கும் இந்த வண்டியில். இந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 2.60 கேட்குறாங்க. பார்ட்டி.